நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்பியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நம் மனம் என்ன சொல்கிறதோ அதை முன்னெடுத்து நடக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் நண்பர்களை எதிர்வரக்கூடிய தை மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? விஸ்வாச வருஷம் தை மாதம் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனுஷ நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த மாதம் மிக மிக அற்புதமான மாதமாக இருக்கும் சார். அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது மகாபெரியவாள நட்சத்திரம். சந்திரன் நமக்கு சிம்மத்துக்கு ஒன்று இரண்டு மூன்று நான்காம் இடத்தில் இருக்கான். இந்த மாதம் ஆரம்பிக்கச்சே ஐந்தாம் இடத்தில் செவ்வாயும் புதனும் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். மிக மிக அற்புதமான மாதம். ஏன்னா நமக்கு ஐந்தாம் இடத்தை குரு வந்து பார்க்குற லாபஸ்தானத்தில் இருக்கார் குரு. குரு குரு புதன் பரிவர்த்தனை. அதனால் குரு புதனும் பரிவர்த்தனையாக இருப்பது ஒரு பெரிய விசேஷம். அதுவும் ரெண்டு பேருமே உபயராசிகள். பரிவர்த்தனையாக இருக்கிறத விட ரெண்டு பேரும் உபயராசிகளில் இருந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கறது அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. இதெல்லாம் நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது சார். அதனால தான் சொன்னேன் நான், இந்த மற்ற மாதங்களை விட எதிர்வரக்கூடிய தை மாதம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களை நமக்கு நிச்சயமாக மே ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. அதுவும் இந்த மாதம் நம்முடைய எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, சுக்கிரனோடு சேர்ந்த ராகு, நமக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கும். வீட்டில் வந்து பொருள் செலவுகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவலைப்படாதீங்க, அதுக்கெல்லாம் வரவெல்லாம் வந்துடும், கவலைப்படாதீங்க. வரவு நிறைய இருக்கும், செலவினங்கள் அதிகமாக இருக்கும் சார். நல்ல செலவு செஞ்சிருமே, வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, ட்ரெஸ்ஸு ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸு எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிறது, வீட்டுக்கு பொருள்கள் வாங்கி போடுறது, ஒரு சின்ன டூர் போய்ட்டுறது. சார் இந்த மாதம் போக முடியாது சார் அப்படின்னா அந்த டூர் போகிறதுக்காக அப்ளிகேஷன் போட்டு வைங்க, ஆர்டர் வரும். அடிக்கடி நான் சொல்கிற வார்த்தை, அப்ளிகேஷன் போட்டால் ஆர்டர் வரும். இந்த மாதம் அதற்கான முன்னெடுப்புகளை செஞ்சாங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மாதம், மே மாதம், ஜூன் மாதத்தில் நீங்கள் வெளியூர் செல்வதற்கு இந்த மாதம் நீங்கள் சேர்த்து வைக்கிறதுக்கோ அல்லது அதுக்கு பிளான் பண்ணுறதுக்கோ முன்னாடி டிக்கெட் புக் பண்ணுறதுக்கோ சாத்தியமாக இருக்குது. இன்னும் ஒரு பெரிய விஷயம், இந்த டூரிஸ்ட் செல்பவர்களுக்கு, சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்வரக்கூடிய மாதங்களில் டூரிஸ்டாக போகிறதுக்கும் வெளிநாடு செல்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. படிப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏழாம் வீட்டில் ராகுவோடு சேர்ந்த சுக்கிரன் இருக்கிறதுனால கணவன் மூலியமாக மனைவிக்கும், மனைவி மூலியமாக கணவனுக்கும், அல்லது உறவினர் மூலியமாக கணவன் மனைவி உறவினர்கள், அதாவது ஆப்போசிட் இவங்க இருக்காங்க இல்லையா, ஸ்பௌஸ், அவங்களுடைய உறவினர் மூலியமாக நல்ல செய்தி நமக்கு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அவர்கள் மூலியமாக முன்னேறும், நம்மளால் அவர்களும் அவர்களால் நம்மும் யூவன் ஐவன் சுச்சுவேஷன் அப்படிங்கிறதுனால மிக மிக அற்புதமான மாதமாக இருக்குது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நமக்கு ஆறாம் வீட்டில் இருந்தாலும் ஏழாம் வீட்டுக்கு வரார். அதனால் கவலையப்படாதீங்க. பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும். நான் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சறுக்கல் வரலாம். அதெல்லாம் நாம் என்னுடைய பா காணொலியை பார்க்குறவங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு சரி. அதிகமாக நாம் வந்து பிரச்சனைகளை சொல்கிறதில்ல. பிரச்சனை இருக்குது சார், பிரச்சனைனா எல்லாருக்கும் தானே இருக்குது, யாருக்கு இல்லை பிரச்சனை, எல்லாருக்கும் இருக்குது. அதனால் பிரச்சனையை அதிகமாக நம்ம போட்டு அது நொய் நொய் நொயின்னு பிரச்சனையை சொல்லிகிட்டு இருக்கிறது என்ன அர்த்தம் இருக்குது இல்லையா? இப்போ நம்ம கூட இருக்கக்கூடிய கேது, ராகு கேது அப்படிங்கிறது ரொம்ப எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அப்படிங்கிறதுனால சனி எட்டாம் இடத்துல இருக்கார், குருவனுடைய வீட்டில் இருக்கார். அந்த சனியனுடைய வீட்டில் ராகு, அந்த சனியனுடைய வீட்டில் சூரியன், சுக்கிரன். இதனால் நமக்கு இதுவரையில் இருந்து வந்த சின்ன சின்ன வியாதிகளால் நேர்ந்த உபாதைகள் கொஞ்சம் குறையும் சார், லிமிட் ஆகும். சில பேருக்கு சுகர் அதிகமாக இருந்ததுன்னா குறையும். வேறு ஏதாவது தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் இருந்து வந்திருக்கு அப்படின்னா நமக்கு நிச்சயமாக அந்த ஒரு வியாதி இரண்டு மூணு மாதத்தில் வரலாம், அல்லது அதனால் ஏற்படக்கூடிய செலவினங்கள் கொஞ்சம் குறையலாம். அது மட்டும் இல்லை, புது வியாதிகள், அதாவது சின்ன சின்ன வியாதிகள் நமக்கு இந்த இஎன்டி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது சின்ன அதற்கான செலவுகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. மெயினாக ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க, அஞ்சாம் இடத்தில் செவ்வாய், நான்காம் வீட்டு குடைவன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால, குருவினால் பார்க்கப்படுறதுனால வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் ஏதாவது தள்ளி போயிருந்ததுன்னா இந்த மாதம் முடிவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. புது வீடு வாங்குவதற்கும் புது இடத்துக்கு நில இடம் பெயர்வதற்கும் சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. லாபஸ்தானம் குரு உட்கார்ந்துருக்கிறதுனால, புதனுடைய வீடுங்கிறதுனால அந்த புதன் நமக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கான், அவனை பார்க்கறதுனால ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக மேன்மையை தரக்கூடிய மாதமாக இருக்குது. நீர் சம்பந்தப்பட்ட எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி நீர் ராசியில் இருக்கிறதுனால அது சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய மீன்வளத்துறை அந்த மாதிரி இருக்கக்கூடிய என்ஐடி அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவர்களுக்கு மிக மிக அற்புதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கும் செலவினங்கள் அவர்களால் ஏற்படக்கூடிய நன்மைகளும் நமக்கு அதிகமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாங்கன்னா மருத்துவத்துறையிலோ மருத்துவர்களோ அல்லது அந்த துறையில் மெடிக்கல் ரிலேட்டட் இதில் இருந்தாங்கன்னா கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நிறைய நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது சாத்தியக்கூறுகள் இருக்குது. சின்ன திரை பெரிய திரை இருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும். சின்ன சின்ன சறுக்கல்கள் எல்லாம் போகிற இடத்துல ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்து போகாதீங்க. சில இடத்துல எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது சின்ன ஏமாற்றத்தை தரலாம். எதற்கும் ரெடியாக இருங்க. ஏன்னா ஒரு இடத்துக்கு போச்சு, ஒருத்தரை போய் நம்ம ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறோம், ஒரு சான்ஸ் கேட்குறோம் அப்படின்னா வந்த உடனே வா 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 எடுத்துக்கோ எடுத்துக்கோ அப்படின்னா சொல்லுவாங்க. யாரும் சொல்ல மாட்டாங்க. நாலு தரம் ஐந்து தரம் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு கொஞ்சம் அலுத்து போயிடும். அந்த மாதிரி செய்யாதீங்க. ஏன்னா டெஃபினட்டாக ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் முயற்சி செய்து பாருங்கள். முயற்சி திருவினையாக்கும். நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு நமக்கு பலனை தரணும். புதனாலும் சுக்கிரனாலும் சூரியனாலும் நிச்சயமாக நமக்கு மேம்படு மேம்பாடுகள் நிறைய வந்து சேரணும். அதனால் கொஞ்சமாவது உடஞ்சிடாதுங்க. சுக்கிரன் நம்ம வீட்டுக்கு அதிபதியானவன் ஆறாம் இடத்துல இருக்கானேன்னெல்லாம் பயப்படாதீங்க. நல்ல இடம், ரொம்ப நல்ல இடம். சூரியனோடு நம்மளுக்கு வந்து அவனுடைய சுக்கிரனோடு சேர்ந்த சூரியன், புதனோடு சேரக்கூடிய சூரியன் நமக்கு நிச்சயமாக ஹெல்ப்பு நிறைய இருக்கும் சார் இந்த மாதம் தை மாதம். அதுவும் ஊர்ந்து செல்பவர்களுக்கு, சிறு குறு தொழில் வியாபாரிகள், தள்ளுவண்டி வியாபாரிகள், டிரைவர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக ஒரு மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கும். டிரைவர்கள்னால் not only bus driver மட்டும் இல்லை, ஒரு ட்ரக் டிரைவர் மட்டும் இல்லை, ஏரோப்ளேனில் போகிறவங்களாக இருந்தாலும் சரி தான், அல்லது கப்பலில் போகிறவங்களுக்காக இருந்தாலுமே இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாகத்தான் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கும், அமையும் என்பது சிறிதும் சந்தேகமில்லை. அதே மாதிரி மெயினாக பார்க்கணுன்னா மியூசிக் ஆர்கிடெக்ட், அந்த மாதிரி மியூசிக் இயல் இசை நாடகம் சம்மந்தப்பட்டிருப்பவர்களுக்கு புதன் சம்மந்தப்பட்ட லாபஸ்தானத்தை பதினோராம் வீட்டு குடைவன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுனால அந்த பிரிண்டிங் தொழிலில் இருப்பவர்களுக்கு அவார்டோ ரிவார்டோ வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது சார். எழுதி வச்சுக்கோங்க தை மாதம். அப்படி இல்லைனாலும் நமக்கு இந்த மாதம் வரலன்னா இந்த மாதம் ஏதாவது நோட் எழுதி போட்டுருவாங்க. அது வந்து ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து நம்மளுக்கு ரிவார்டாக வந்து சேரலாம். அதனால் ஏதோ ஒன்று நமக்கு வந்து ஒரு நல்ல காதுக்கு வந்து ஒரு இன்பமான விஷயம் வந்து காதில் விழப்போகிறது அப்படிங்கிறதுல ரொம்ப எதி அதிகமாக இருங்க. அதே மாதிரி தான் எடிட்டர்ஸ், அந்த இது சம்மந்தப்பட்டது புக்ஸு, நோட் புக்ஸு, எழுத்து, இயல், இசை அது சம்மந்தப்பட்டவர்களுக்கு தான். எடிட்டராக இருந்தாலும் ஆத்தராக இருந்தாலும் லாயராக இருந்தாலும் அதிகமாக இருக்குது. இந்த சாஃப்ட்வேர் ஏஐ அப்படின்னு சொல்கிறாங்களே, தொழில்நுட்பம், தொழில்நுட்பத்தில் இருக்கிறவர்களுக்கு இந்த மாதம் அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மேன்மையை தரக்கூடியதாக, அவர்களுக்கு முக்கியமாக ஒரு இந்த மாதம் ஒரு பிரேக் த்ரூ வரதுக்கு சான்சஸ் இருக்குது சார். நீங்கள் வேணால் குறித்து வச்சுக்கோங்க. ஏஐ தொழில்நுட்பத்தில் இருப்பவர்களுக்கு மருத்துவத்துறையில் ஒரு பிரேக் த்ரூ வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. அவர்களுக்கு அதனால் ஒரு அவார்டு கூட வரலாம். அதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. மெயினாக வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரி, அது ஃபுட் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க இல்லையா, உதவி செய்கிறாங்க. ஒரு வயதானவர்களுக்கு வந்து ரெகுலராக சில பேர் ஃபுட் சப்ளை பண்ணுறாங்க, பைசா வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க, இருந்தாலுமே வயதானவர்களுக்கு ஃபுட்டு ரெகுலராக சப்ளை பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருப்பவர்களுக்கு, மெடிக்கல் துறையில் இருப்பவர்களுக்கு, மெடிசின் டீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய மாதமாக இருக்கும் சார். ஒன்றே ஒன்று, நம்மை படைத்தவன் இறைவன், நமக்கு பிடித்தவன் அவன். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாட்டை மட்டும் விட்டுறாதீங்க. முடிஞ்சதுன்னா ஒரே ஒரு நாள் நம்முடைய நட்சத்திரத்தன்னைக்கு ஒரே ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டும் நம்ம செஞ்சுன்னு வந்தோம்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும் சார். இந்த இது போச்சே, ராமன் டெம்பிள் போச்சே, அனுமனுக்கும் விநாயகருக்கும் நம்மால் இயன்ற அளவு ஒரு விளக்கேற்றிட்டாவது வாங்க, திரி போட்டு விளக்கேற்றிட்டு வாங்க. மிக மிக அற்புதமாக இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. வேறொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.